ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரனாகிய இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாய் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். அப்பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர்தான் இயேசு கிறிஸ்து என்பது. காணக்கூடாத இறைவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனிதரில் ஒருவரும் கண்டிராதவர், நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் தன்னுடைய தெய்வீக தன்மையை பரலோகத்திலே வைத்துவிட்டு சாதாரண ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இயேசு உலகத்தில் வந்தார். இந்த மாதிரி பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான காரியம், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்துவாக தேவன் இந்த உலகத்தில் வந்தார். இந்த பிசாசானவன் யார்? அவனுடைய கிரியைகள் என்ன? நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய, இந்த உலகத்தில் ரெண்டு விதமான வல்லமைகள் கிரியை செய்கிறது முழு உலகத்திலேயும். ஒன்று நம்மை உண்டாக்கின தேவனுடைய வல்லமை. தேவன் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தார். இயேசுவுக்கு தீமை செய்ய தெரியாது. இயேசு ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர், விடுதலை கொடுக்கிறவர், சுகம் கொடுக்கிறவர், கண்ணீரை துடைக்கிறவர், ஆறுதல் படுத்துகிறவர், மக்களுடைய துக்கத்தை மாற்றி மகிழ்விக்கிறவர். அதான் இயேசு. ஆனால் இந்த உலகத்தில் இன்னொரு வல்லமை இருக்கிறது, அது சாத்தானுடைய வல்லமை. இதை தீய வல்லமை என்று மக்கள் சொல்லுவாங்க, தீய வல்லமை என்பதாக. அதை குறித்து பைபிளில் வேதத்தில் சொல்லப்பட்டது சாத்தானுடைய வல்லமை, பிசாசனுடைய ஒரு வல்லமை. அவன் ஆண்டவருக்கு விரோதமாக எப்பொழுதும் கிரியை செய்கிறவன். ஆண்டவர் நன்மை செய்தால் அவன் தீமை செய்வான். உலகத்தில் நடக்கிற அத்தனை தீமைகளுக்கும் காரணம் இந்த பிசாசானவன் தான். அவனை குறித்து இயேசு சொல்லும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், இந்த பிசாசை குறித்து அவன் திருடன், அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். மனிதர்களுடைய சமாதானத்தை திருடி விடுவான், மனிதருடைய சுகத்தை திருடி விடுவான், மனிதர்களுடைய நம்பிக்கையை திருடி விடுவான். இந்த மாதிரி நம்ம அவன் திருடன், அவன் கொல்லுகிறவன், அழிக்கிறவன் என்று இயேசு அவனை பற்றி சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தீமைக்கும் காரணம் அந்த பிசாசு தான். பாவத்தை கொண்டு வந்து நம்முடைய சமாதானத்தை கெடுத்து விடுவான். ஒரு வியாதியை கொண்டு வந்து நம்முடைய சரீர ஆரோக்கியத்தை திருடி விடுவான். குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை கொண்டு வந்து குடும்ப சமாதானத்தை அழித்து விடுவான். ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மைகளை தடுப்பதும் அதை கெடுப்பதும் இந்த பிசாசானவன் தான். அவன் தீமை செய்கிறவன், அவனுக்கு நன்மை செய்ய தெரியாது. ஆனால் நன்மை செய்வதைப் போல ஏமாற்றுகிறவன் இந்த பிசாசானவன். அவன் ஏமாற்றுக்காரன். அவனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் இயேசு இந்த சாத்தானை பற்றி சொல்லும் பொழுது, அவன் பொய்யன், அவன் பொய் சொல்லுகிறவன், பொய்யான காரியத்தை நம்மை நம்ப வைப்பான், பொய்யான காரியத்தை மக்களுக்குள்ளே பரவ செய்வான், பொய்யான காரியத்தை சொல்லி சொல்லி தவறான நம்பிக்கைக்குள்ளே நடத்தி நம்மை அடிமையாக்கி விடுவான். ஏனென்றால் அவன் பொய்யன், மெய் மாதிரி உண்மை மாதிரி அவன் நடிப்பான், ஏமாற்றுவான். இதான் பிசாசனுடைய கிரியைகள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தீமை செய்கிறவனும் அழிக்கிறவனும் பொய்யனும் ஏமாற்று காரணமாக அவன் இருக்கிறான். அவன் நம்மை ஏமாற்றுவான். பொய் சொல்லி நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு அவன் கிரியை செய்வான். பொய்யான தெய்வங்களை உண்டாக்குவான். பொய்யான கிரியைகளை உண்டாக்கி மனிதர்களை நம்ப வைத்து ஏமாற்றம் அடைய செய்வான். இதுதான் சாத்தானுடைய கிரியைகள். ஆனால் இந்த பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு இயேசு வெளிப்பட்டார். இயேசு அதை அழித்தாரா? சிலுவையிலே அழித்தார். அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்த பொழுது பிசாசனுடைய கிரியைகள் மீது ஜெயம் எடுத்தார். அவர் ஜெயித்ததனால அவரால் தான் பிசாசின் கிரியைகளை அழித்து நமக்கு விடுதலை தர முடியும். இயேசுதான் மெய்யான விடுதலை தர முடியும். ஆனால் தான் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவாகிய நான், குமாரனாகிய நான் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். மெய்யான ஒரு விடுதலை இயேசுதான் தர முடியும். ஏனென்றால் பிசாசானவன் பொய்யான விடுதலைகளை காண்பித்து நம்மை ஏமாற்றி விடுவான்.
அதனால ஆண்டவர் வந்து நமக்கு மெய்யான விடுதலை தருகிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் இயேசு சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்து மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும், பிசாசினுடைய வல்லமைகள் அழிக்கப்படும், நமக்குள்ளே ஒரு விடுதலை வரும். இந்த பிசாசினுடைய கிரியைகள் என்ன அப்படின்னா ஒர்க்ஸ் ஆஃப் the devil. பிசாசினுடைய கிரியைகள் என்றால் ஒர்க்ஸ் ஆஃப் the devil என்று சொல்லப்படுகிறது. சாத்தான் என்ன மாதிரி கிரியை செய்கிறான், அவன் எப்படி இந்த உலகத்தில் செயல்படுகிறான், மனிதர்களுக்கு விரோதமாக அவன் எப்படியெல்லாம் காரியத்தை செய்கிறான், அதுதான் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது அவன் செய்யக்கூடிய காரியம் மனிதருக்குள்ளே பாவத்தை கொண்டு வருவது, மனிதர்களை பாவத்துக்கு அடிமைப்படுத்துவது. பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் அது தேவனுடைய உள்ளத்தை துக்கப்படுத்தும். தேவன் பரிசுத்தம் உள்ளவர். மனிதனை உண்டாக்கும் பொழுது பரிசுத்தவானாய் உண்டாக்கினார். ஆதாம் ஏவாளை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் வைத்திருந்தார். அவங்க பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து தேவன் சிருஷ்டித்து வைத்ததுனால தினமும் ஆண்டவர் அவர்களோடு வந்து பேசுவார், அவர்களோட பழகுவார், அவங்க பேசுவதை கேட்பார். மனிதன் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த நாளில மனிதர்களுக்கு எதை குறித்த பயமும் இல்லை, அது வியாதி இல்லை, மரணம் இல்லை, வேதனை இல்லை. மனிதர்கள் ரொம்ப சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்குத்தான் மனிதனை கடவுள் உண்டாக்கினார். சிலர் நினைப்பாங்க, ஏன் ஆண்டவர் என்னை உண்டாக்கணும், எதுக்கு கடவுள் என்னை இப்படிலாம் உண்டாக்குனாரு, ஆண்டவர் இருந்தால் ஏன் இப்படி தீமெல்லாம் நடக்குதும்பாங்க. அது ஆண்டவரால் உண்டாகிற காரியம் அல்ல, சாத்தான் என்கிற பிசாசினால் உண்டாகிற காரியம். மனிதனை செம்மையானவனாகத்தான் ஆண்டவர் உண்டாக்கி ஆண்டவரோடு பழகுகிறவனாகத்தான் வைத்திருந்தார். அவன் தேவனோடு பேசுவான், தேவன் அவனோடு பேசுவார். அன்றைக்கு மனிதனுக்கு ஒரு குறைவும் இல்லை, ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். சாத்தான் அதை பார்த்தான். அதை பார்த்தபோது அவனுக்குள்ள பொறாமை வந்தது. இவன் ஆண்டவர் இந்த மனிதர்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு, என் பிள்ளைகள்னு சொல்லுகிறார், இவங்களை வச்சு ஏ ஆண்டவருடைய உள்ள மகிழுகிறாரு. ஆண்டவரை துக்கப்படுத்தணும், ஆண்டவரை வேதனைப்படுத்தணும், ஆண்டவரை அவமானப்படுத்தணும். ஆண்டவர் எப்போ வேதனைப்படுவார்? தான் சிருஷ்டித்த மனிதர்கள் பாவம் செய்யும் போது அது ஆண்டவரை பாதிக்கும். தான் உண்டாக்கின மனிதர்கள் பாவத்தில் விழும்போது அது ஆண்டவருடைய உள்ளத்திலே துக்கத்தை வேதனை கொண்டு வரும். ஆகவே மனிதர்களை பாவம் செய்ய வைக்க வேண்டும். அப்படிதான் பிசாசை தீர்மானம் பண்ணி, பாவம் என்பது நம்ம நினைக்க குடிக்கிறது, புகைக்கிறது, விபச்சாரம் செய்வது அதுதான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் பாவங்கள் தான். ஆனால் அந்த பாவம் எங்கு ஆரம்பிக்கிறது?
தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது அங்கதான் அந்த பாவத்தின் ஆரம்பம். மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது அது தேவனை துக்கப்படுத்தும், ஆண்டவரை வேதனைப்படுத்தும் என்று அறிந்து அவன் ரகசியமாய் ஏவாளை வஞ்சித்தான். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவன் நல்லவன் போல நடித்து ஏவாளோடு பேசுகிறான். மனிதர்களுக்கு நன்மை செய்வதை போல ஏமாற்றுகிறவன் தான் பிசாசு. முடிவிலே நம்மை அழித்து விடுவான், நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடுவான். அதான் பிசாசனுடைய தந்திரமே. நன்மை செய்வது போல நடித்து கடைசியில் நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடுவதுதான் பிசாசனுடைய திட்டம். அதனால இந்த பிசாசனுடைய தந்திரங்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. தந்திரமா வந்து பேசுவான். அவன் ஏவாளோடு பேசினா, நீ வந்து கடவுளை மாதிரி ஆயிரலாம், நீ இதை சாப்பிட்டா கடவுள் மாதிரி ஆயிரலாம், நீங்களே கடவுள் மாதிரி ஆயிட்டா எப்படி இருக்கும்? இந்த ஆசையை, தவறான ஆசையை உண்டாக்கி பொய்யான ஒரு செய்தியை நம்ப வைத்து ஏவாளை வஞ்சித்து விட்டான். ஆண்டவர் புசிக்க வேண்டாம் என்று ஒரு சொன்ன ஒரு கனியை புசிக்க வைத்து விட்டான். அந்த கீழ்ப்படியாமையினால தான் பாவம் உலகத்துக்குள்ளே பிரவேசித்தது. தேவனுக்கு கீழ்ப்படியாதபடி நம்மை வழி தப்ப பண்ணுவதுதான் சாத்தானுடைய முதல் தந்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பரிசுத்தமா இருக்கணும், எனக்கு பிரியமா இருக்கணும், நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நீ உண்மையா இருக்கணும். இப்படிதான் ஆண்டவர் நமக்கு வேதத்திலே போதித்திருக்கிறார். சாத்தான் என்ன சொல்லுவான்? இந்த காலத்துல உண்மையெல்லாம் இருக்க முடியாது, லஞ்சம் வாங்காம யார் இருக்கிறா, அநியாயம் செய்யாம யார் இருக்கிறா, கீழே இருக்கிற அதிகாரியிலிருந்து தேசத்தை ஆளுகிற உச்சத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் அநியாயம்தான் பண்றாங்க, அக்கிரமம் தான் பண்றாங்க, பணத்துக்காகத்தான் எல்லாம் பண்றாங்க, அதனால இதெல்லாம் தப்பு இல்லை. இந்த எண்ணத்தை நமக்குள்ளே உண்டாக்கி தேவனுக்கு கீழ்ப்படிய விடாதபடி தேவனை விட்டு வழிவிலக பண்ணுவதுதான் சாத்தானுடைய பெரிய தந்திரம். அதனால சாத்தான் எப்படி தந்திரமாய் வந்து மனிதர்களை வஞ்சித்து ஏமாற்றி பாவத்திலே விழ வைத்து விட்டால் தேவனோட உள்ள ஐக்கியம் போய்விடும். வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இருந்தாதான் தேவனை தரிசிக்க முடியும். இன்றைக்கு மனிதர்களை சாத்தான் என்ன சொல்லுகிறான்? தேவ தரிசனத்துக்கு வந்து மனிதனால் உண்டாக்கப்பட்ட ஒரு சிலையை காண்பிக்கிறான். இயேசு கிறிஸ்து சிலையை செஞ்சு வச்சு நீ போய் அதை பார்த்துட்டா இயேசுவை தரிசிச்சுட்ட அப்படின்னு அது போய், சாத்தானுடைய போய். சிலையிலே கடவுள் இரு கிடையாது, சிலையிலே நம்ம உண்டாக்கின கடவுள் கிடையாது. இயேசுவை சிலையில நீங்க பார்க்க முடியாது, படத்துல இயேசுவை பார்க்க முடியாது. சாத்தான் சொல்லுவான், இயேசுவுடைய சிலையை பார்த்துட்டல்ல கடவுளை பார்த்துட்ட, கடவுளை தரிசிச்சுட்ட, இயேசுவுடைய படத்துக்கு முத்தம் கொடுத்துட்டல்ல கடவுளையே பார்த்துட்ட. அது போய்.
சாத்தானுடைய பொய் ஏமாற்று. அந்த சிலையிலும் கடவுள் கிடையாது, படத்திலும் கடவுள் கிடையாது. ஆண்டவர் என்கிறவர் மனுஷனுடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறவர். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தான் என்னுடைய ஆலயம், உங்களுக்குள்ளே நான் வாசம் பண்ணுகிறேன். அதுதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அப்போ பொய்யானதை நம்ப வைத்து தவறான காரியத்தில் வழி நடத்தி மனிதர்களை ஏமாற்றுவது தான் சாத்தானுடைய பெரிய தந்திரம். அப்ப கடவுளை தரிசிப்பதற்கு பரிசுத்தம் அவசியம். ஆனா பிசாசு என்ன சொல்லுவா? பரிசுத்தமாலாம் வாழ முடியாது, லஞ்சம் வாங்காமலாம் வாழ முடியாது, குடிக்காமலாம் வாழ முடியாது, பீடி சிகரெட் இல்லாம வாழ முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ பக்தியா வாரத்துல ஒரு நாள் வந்து சாமி கும்பிடு போதும், காணிக்க போடு, சாமி கும்பிடு, நீ பக்தியாரு, ஒன்னா உன்னை வருத்திக்க, செருப்பு இல்லாம நட, உன் சரீரத்தை காயப்படுத்தி பக்தியா சாமி கும்பிட்டா போதும். இது பிசாசனுடைய தந்திரம், இது சாத்தானுடைய வஞ்சகம். அதனால அவன் தந்திரமாய் மனிதர்களை ஏமாற்றி பாவத்திலே நிலை நிற்க வைத்து விடுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு, ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்புக்கொடு, அப்பதான் அவன் கூட இருக்க முடியும்னு ஆண்டவர் பைபிள்ல நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சாத்தான் என்ன சொல்றான்? அதெல்லாம் இந்த காலத்துல வாழ முடியாது, பக்தியா இருந்தா போதும். நீ பக்தியா வேலைக்கிழமை ஜெபத்துக்கு போறப்போ, திறப்பு நாள் ஜெபம் போ, பக்தியா இருந்துக்க, போய் சாமி கும்பிட்டு வா, இயேசுவை கும்பிட்டுட்டு வா, அது போதும் என்று சொல்லுவான். ஆனா இயேசு அப்படி சொல்ல மாட்டார். நீ உன் பாவத்திலிருந்து விடுதலை பெறணும், நீ ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு உன்னை ஒப்பு கொடுக்கணும், உனக்குள்ள இருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தாதான் நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். இதுதான் இயேசுவனுடைய வார்த்தை. இந்த காலத்துல பரிசுத்தமெல்லாம் வாழ முடியுமாங்க அப்படின்னா நம்மளால முடியாது. நம்மை பரிசுத்தமாய் வாழ வைக்க அவராலே முடியும். அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், உன்னால பாவத்திலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது, ஆனால் நான் உனக்கு விடுதலை தர முடியும், நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு மதுபானம் குடிக்கிற ஆள் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன் குடிக்கிறேன்னு சொன்னா ரொம்ப மனம் நொந்து போகிறான். நான் வேணும்னு குடிக்கலைங்க, விரும்பி குடிக்கல, இருபது வருஷத்துக்கு முன்னால விளையாட்டா கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை குடிக்க பழக்கிட்டாங்க, சும்மா ஒரு நாள் குடிச்சு பார்ப்போமேன்னு ஆரம்பிச்சது, இப்போ குடிக்காம இருக்க முடியல, தப்புன்னு தெரியுது, பாவம்னு தெரியுது, என் பணம்லாம் நாசமாகுதுன்னு தெரியுது, என் குடும்பமே பாதிக்கப்படுதுன்னு தெரியுது, என்னால் விட முடியலையே. இதுதான் இன்னைக்கு மனிதனுடைய நிலைமை. ஏன் விட முடியல? அந்த பாவத்துக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. பாவம் ஒரு வல்லமை உள்ளது. பாவத்துக்கு எப்படிங்க வல்லமை வரும் அப்படின்னு நினைச்ச இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான்.
ஒரு மனிதனை பாவம் அடிமைப்படுத்தி விடும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் கயிற்றை போல ஒரு மனிதனை கட்டி அவனை அடிமையாக்கிவிடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ எதனால பாவத்துக்கு எப்படி வல்லமை வந்தது? இந்த ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாகி இருக்கிறான். ஏன் அந்த பாவத்துக்கு வல்லமை இருக்குதுன்னா, ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாலும் ஒரு பிசாசனுடைய கிரியை இருக்கிறது, சாத்தானுடைய கிரியை இருக்கிறது என்று வேதத்தில் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு குடிகாரனை எடுத்துக்கொள்ளுங்க. அவன் வந்து காலையில போதை தெளிஞ்ச உடனே வருத்தப்படுவான், அழுவான். ஐயோ நான் குடிச்சிட்டேனே, குடிச்சிட்டு என் பணம்லாம் போச்சு, என் குடும்பத்தை வேதனைப்படுத்துறேனே, இனி குடிக்கக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணுவான். வேலைக்கு போவான். கையில் காசு வந்த உடனே அவ்வளோதான், அவன் அறியாமலே சாரை கடைக்கு போவான், டாஸ்மாக் கடைக்கு போவான், குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவான். நேற்றுக்கு தான், இன்னைக்கு காலையில் தானே சொன்னீங்க குடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, குடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். கையில் காசு வந்த உடனே அந்த மதுபான கடையை பார்த்த உடனே அதுக்கு போகும்படி ஏவுதல் வருதே, என்னால் விட முடியலையே. இதுதான் மனிதனுடைய பெரிய பிரச்சனை. ஏன் அப்படி நடக்கிறது என்றால், அந்த குடிக்க வைக்கிறது ஒரு குடிவெறியின் ஆவி, அது ஒரு பிசாசு. மனிதர்களை பாவம் செய்ய வைத்து தேவனை விட்டு வழிவிலக பண்ணுவது. அது அவனை அடிமையாக்கிவிடும். அவன் விட நினைச்சாலும் விட முடியாமல் ஆகிவிடும். மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், போதை பொருட்கள், ரம்மி. இப்ப ரம்மி விளையாடுறவங்க எத்தனை பேர் தற்கொலை பண்ணி சாகுறாங்க? நாற்பத்தி நாலு நாலு பேர் தமிழ்நாட்டில் இந்த சூதாட்டம், ஆன்லைன்ல சூதாட்டம் விளையாடி செத்துட்டாங்க. அப்ப இதை மக்களை கொல்லுகிறது. இது ஒரு தவறான பழக்கம்னு தெரியுது. ஆனா நிறைய பேர் அதை விளையாடுறாங்க. காரணம் என்ன? அடிமையாக்கி விடும் பிசாசு. பாவத்தில் ஆசை காண்பித்து ஆசை காண்பித்து உள்ளே கொண்டு போய் அவங்களை அடிமையாக்கி விடும். அவங்களுக்கு ஆசை காண்பித்து முதல்ல ஐநூறுரூவா ஜெயிப்பாங்க, ஆயிரம் ரூபா ஜெயிப்பாங்க. உடனே எனக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சிது, ஐயாயிரம் ரூபா ஜெயித்துட்டேன், பத்தாயிரம் ரூபா ஜெயித்துட்டேன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் ஒரு லட்ச ரூபா அவன் பிடுங்கி எடுத்துருவான், ரெண்டு லட்ச ரூபா பிடுங்கி எடுத்துருவான். நம்ம முதல்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜெயித்தமே, இப்போதானே தோக்குது, ஒரே முறையில் அஞ்சாறு அஞ்சு லட்சம் ஜெயித்தரலான்னு கடன் வாங்கி வாங்கி விளையாடி அவன் பணத்தை எல்லாம் உரிந்து எடுத்து விடுவார்கள். இதுக்கு பின்னால் இருப்பது ஒரு சூதாட்டத்தின் ஆவி. இதுக்கு பயன்படுத்துவது ஒரு பிசாசு. இந்த பொல்லாத கம்பெனிகளை, கார்பரேட்டுகளை பயன்படுத்தி மக்களுடைய பணத்தை உறிஞ்சி எடுத்து மக்களை பாவத்துக்கு அடிமையாக்கி அவருடைய வாழ்வையை அழித்து அவளை தற்கொலை பண்ண வைப்பது. அதற்கு பின்னால் இருப்பது ஒரு பிசாசின் ஆவி. அவங்க விடுதலை அடையாட்டா அதிலிருந்து ஜெயிக்க முடியாது. இதுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாலும் பிசாசு இருக்கிறான். மதுபானம் அது குடிவெறியின் ஆவி.
சூதாட்டம், அது சூதாட்டத்தில் அடிமைப்படுத்துகிற ஆவி. லஞ்சம் வாங்குவது பாருங்க, பண ஆசையின் ஆவி. அது பண ஆசையை பிசாசு தூண்டுவான். நீ இந்த லஞ்சம் வாங்கினாதான் நீ வந்து நல்லா இருக்க முடியும். அவனை பாரு, மேல் அதிகாரி லஞ்சம் வாங்குறான், அந்த மினிஸ்டர் லஞ்சம் வாங்குறாங்க, எம்எல்ஏ லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் வாங்காம யார் வாழ்றா இந்தியாவில்? நீ வாங்கி பண ஆசையை தூண்டி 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 அந்த லஞ்சம் என்கிற பாவத்துக்குள்ளே அடிமையாக்கி நிறைய குடும்பத்தை சாபத்துக்குள்ளாக்கி விடுகிறான். பாவம் சாபத்தை கொண்டு வரும் இல்லை, அந்த சாபத்துக்குள்ளாக்கித்தான் நிறைய குடும்ப நிம்மதி இல்லாம, பணம் இருக்குது நிம்மதி இல்லை, பணம் இருக்குது சமாதானம் இல்லை, பெரிய பாதிப்புகளை உண்டாக்கி மனுஷனுடைய வாழ்க்கையை அழித்து விடுவது. இதான் சாத்தானுடைய தந்திரம், இதான் பிசாசனுடைய கிரியை. நம்முடைய அனுதின வாழ்க்கையில கூட இப்படி பிசாசு சில அடிமைத்தனத்தை கொண்டு வருவான். செல்போன், உங்க செல்போன் மூலமா அடிமைத்தனத்தை பிசாசு கொண்டு வந்துடுவான். இந்த சீரியல் பார்க்காம இருக்க முடியல, இதை பார்க்காம இருக்க முடியல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுது, சாட்சியெல்லாம் சொல்றாங்கல்ல. காரணம், முதல்ல சும்மா பார்க்க வைப்பான். நீங்க அதுல கவனம் செலுத்த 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 ஒரு ஆவி உங்களை தூண்ட ஆரம்பிக்கும். ஒரு ஆவி உங்களுக்குள்ள இந்த கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அந்த தூண்டுதலை கொடுப்பது பிசாசு, அதுக்குள்ள அடிமைப்படுத்துவது பிசாசு, அது இல்லாம உங்களால இருக்க முடியாதுன்ற நிலைமையை கொண்டு வருவது பிசாசு. அப்ப இந்த மாதிரி சாத்தான் மனிதர்களை அடிமைப்படுத்தி தேவனை விட்டு வழிவிலக பண்ணி அவருடைய நிம்மதியை குலைத்து, ஆசீர்வாதத்தை கெடுத்து, குடும்ப சமாதானத்தை கெடுத்து, குடும்பத்தை பாழாக்குவதுதான் பிசாசினுடைய திட்டம். அந்த சாத்தானுடைய கிரியைகளை அழித்து மனிதர்களை விடுதலையாக்கத்தான் இயேசு உலகத்தில் வந்தார். அவர் சிலுவையில ரத்த சிந்தி மரித்து மனிதனுக்கு விடுதலையை உண்டாக்கினார். அதனால இயேசு கிறிஸ்து தான் அந்த பாவ சாபத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க முடியும். ஒரு சமயம் ஒரு மதுபான பழக்கத்தில் உள்ள சகோதரரை அவருடைய மனைவி கூட்டிக்கிட்டு வந்தாங்க. என் கணவர் மதுபானம் குடிச்சு குடிச்சு இருபது வருஷமா குடிக்கிறாருங்க. அவர் வந்து சம்பாதிக்கிற பணம் எல்லாம் டாஸ்மாக் கடைக்கே போகுது. என் கணவருக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்ககிட்ட ஏயா குடிக்கிறீங்க, மனைவி பிள்ளைகள்லாம் கண்ணீரோடு நிற்கிறாங்க, குடும்பமே பாழா போகுதே. எனக்கு தெரியுது ஐயா, எனக்கு தெரியுது, என்னால் விட முடியலையே, அது இல்லாமல் இருக்க முடியலையே, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுது, நான் என்ன பண்ணுறது? பரிதாபம். இன்னைக்கு அதான் நிறைய பேருடைய உண்மை நிலைமை. நீங்க உண்மையை விடுதலை பெற விரும்புறீங்களான்னு கேட்டேன். எனக்கு விடுதலை கொடுத்தா நல்லது ஐயா, அதுக்கு தான் ஜெபிக்க வந்திருக்கிறேன். உண்மையா அவர் விடுதலை விரும்பினார். அவர் மேல கை வைத்து ஜெபித்த போது ஒரு அசுத்த ஆவி அலைக்கழித்து அவர் வீட்டு வெளியேறி போனார். அந்த அசுத்தாவி போன உடனே கீழே விழுந்தவர் எழுந்தார் பாருங்க, அவருடைய முகமே மாறி இருந்தார். என்னை விட்டு ஒரு அசுத்தாவி போயிட்டு அதன் பிறகு அவர் டாஸ்மாக் கடைக்கே போகவில்லை. அவர் பிறகு குடிக்கணுன்ற எண்ணமே வரவில்லை.
இயேசுனுடைய ஒரே ஒரு தொடுதல் அந்த பாவத்திலிருந்து விடுதலை. பாருங்க, அந்த அசுத்தாவி விலகி, குடிவெறியின் ஆவி விலகி போனது. அதன் பிறகு அவருடைய மனம் புதிதாய் இயேசுவால் மாற்றப்பட்டு விட்டது. அதன் பிறகு சொல்ல, அந்த குடிக்கணுன்ற எண்ணமும் வரல, அந்த ஆசையும் வரல. மதுபான கடையை பார்த்தா கூட எனக்கு அருவருப்பா இருக்கிறது. இருபது வருஷம் குடித்து கொண்டிருந்தேன், மதுபானம் இல்லாம இருக்க முடியாது. இப்ப டாஸ்மாக் கடையை பார்த்தா அருவருப்பா இருக்குது. எப்படி அந்த மாற்றம் வந்தது? அதுதான் இயேசு கொடுக்கிற விடுதலை. இயேசு மட்டும்தான் இப்படிப்பட்ட விடுதலையை தர முடியும். அந்த இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், இந்த ரம்மி விளையாடுவது, செல்போன்ல தவறான காரியங்களை பார்ப்பது, ரகசிய பாவங்கள், கோபம். சிலருக்கு எப்ப பார்த்தாலும் கோபமா வரும். சொல்றாரு, எனக்கு ஏன் இப்படி நடக்குன்னே தெரியல, கோபம் வந்துட்டா கையில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி எறிகிறேன், சாப்பாட்டு தட்டெல்லாம் பறக்குது, என் மனைவி பாவம், அடுத்த நேரம் பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குது, ஏன் நான் இப்படி பண்ணேன்னே தெரியல. அந்த நேரம் ஒரு கோபம் வருது. அது ஒரு கோபத்தின் ஆவி, அது ஒரு எரிச்சலின் ஆவி. அந்த ஆவி உங்களுக்குள்ள கிரியை செய்யும் போது கோபம் எரிச்சலை கொண்டு வந்து குடும்ப சமாதானத்தை கெடுத்து விடும். பிசாசு எல்லா பாவத்துக்கு பின்னால் இருப்பது இந்த பொல்லாத சாத்தான். அவனுடைய கிரியைகளை அழிக்கத்தான் இயேசு வெளிப்பட்டார். அவர் உங்களுக்கு விடுதலை தர முடியும். கோபத்திலிருந்து, எரிச்சல்ல இருந்து, இச்சைகள்ல இருந்து, பாவத்திலிருந்து இயேசுவால விடுதலை கொடுக்க முடியும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனா இயேசு விடுதலை கொடுத்துட்டா நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பிசாசு என்னென்ன பாவ சுபாவம், பாவ குணம், பாவத்துக்கு அடிமையாக்கி வச்சிருக்கிறானோ, இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. பிசாசின் கிரியைகளை அழித்து உங்களுக்கு விடுதலை. ஏன் தெரியுமா? இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களை பாவின்னு உங்களை வெறுக்க மாட்டார். இனி ஒரு குடிகாரன், நீ ஒரு சூதாடி, என் பக்கத்துல வராத அப்படி இயேசு சொல்ல மாட்டார். ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறவர். அவர் பாவிகளின் சிநேகிதன் என்று அழைக்கப்படுகிறவர். யாரையும் பாவின்னு புறம்பே தள்ள மாட்டார். நீ வா மகனே, நான் உனக்கு விடுதலை தர்றேன். நீ வா மகளே, நான் உனக்கு விடுதலை தருகிறேன். பாவியாயிருக்கிற நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுகிற ஒரு தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. அதுக்கு தான் அவர் சிலுவையிலே மரித்தார். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை உண்டாகும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தன் செய்தியின் மூலம் உங்களோடு பேசியிருக்கிறார். இல்லை, இது உங்களுக்கான தேவ செய்தி. ஆண்டவரே நேரடியாக உங்கள்கிட்ட பேசியிருக்கிறார். அவர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். இன்னைக்கு பாவம் தான் உங்களுடைய பிரச்சனை. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசு விடுதலை தருவார். என்ன பாவம்? மதுபானமா?
சூதாட்டமா, போதை வஸ்துகளா, கோபமா, எரிச்சலா, வைராக்கியமா, ஏதோ ஒரு பாவ குணம் தப்புன்னு தெரியுது, மாற்றிக்கொள்ள முடியலை. நீங்கள் உங்களை மாற்ற முடியாது, ஆனால் இயேசு உங்களை மாற்ற முடியும். அதுக்கு தான் அவர் சிலுவையில மரித்தார். விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். எந்த பகுதியில் உங்களுக்கு மாற்றம் வேணும், விடுதலை வேணும், நீங்கள் முதல்ல அதை தீர்மானிக்கணும். எனக்கு இந்த பாவம், இந்த ரகசிய பாவம், இது யார்கிட்டையும் சொல்ல முடியாது, என்னை பாதிக்குது, எனக்கு விடுதலை வேணும். இப்போ ஜெபிங்க, இயேசு விடுதலை தருவார். விடுதலை வேண்டுன்றவங்க முழங்கால் படியிடுங்க, அல்லது உங்களுடைய இருதயத்தில் கை வச்சு, இயேசுவே இந்த பாவம், பாவ பழக்கம், பாவ சுபாவம், பாவ குணம், அதுலேருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. தகப்பனே, இந்த சகோதரனை பாரும், இந்த சகோதரியை பாரும், எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும். இந்த பாவம் என்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. இந்த பாவ பழக்கம், பாவ சுபாவம், பாவ குணம், ஐயோ என்னை அடிமையாக்கி வேதனைப்படுத்துகிறது. இயேசுவே விடுதலை தாரும். இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்கும், என் பாவ குணத்தை மாற்றும், எனக்கு ஒரு விடுதலையும் பரிசுத்தமும் வரட்டும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இந்த வாலிப தம்பிக்காக, வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி உம்முடைய ரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும், ஒரு சுத்திகரிப்பு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த பாவ சுபாவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒரு பரிசுத்தம், தெய்வீக சுபாவம் அவர்களுக்குள்ளே வரட்டும். அந்த பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். அந்த அசுத்த சிந்தனைகளையும் அசுத்தமான பாவத்தை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். விடுதலை உண்டாகட்டும், நல்ல ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இன்று முதல் ஒரு பரிசுத்த சிந்தையும் பரிசுத்த எண்ணமும் அவளுக்குள்ளே வரட்டும். இனி அந்த பாவத்தை செய்யாதபடி பரிசுத்தத்திலே காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பாவத்தை அறிக்கையிட்டு செய்துட்டாங்க. என்னென்ன ஆசீர்வாதத்துக்கு இந்த பாவம் தடையா இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகட்டும். அவளுக்கு நல்ல சுகத்தை கொடும். அவளுடைய படிப்பில் ஆசீர்வதித்து உயர்த்தும். காரியங்களை வாய்க்க பண்ணும். அவளுக்கு வெற்றிகளை கொடுத்து ஆசீர்வதியும். அவளை துக்கப்படுத்துகிற போராட்டங்கள் நீங்கி வெற்றியும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இன்றைக்கே ஒரு அற்புதத்தை கண்டு மகிழட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்கள் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.